Bigg Boss வீட்டில் இ*டுப்பு பிரச்சனை, பெண்கள் இ*டுப்புனா உங்களுக்கு அம்புட்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு கலவரம் போயிட்டுருக்குது. ஸோ எனிவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் எதனா ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸ்கூல் டாஸ்க் கொடுக்கப்பட்டதுலேருந்தே பார்வையாளர்களுக்கு காது வலியே வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு கத்துனாங்க. இந்த நிலையில தான் இப்போ இன்னைக்கு காலையில் வெளியாக இருக்கிற ப்ரோமோவில் வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அப்பாடி காது தப்பிச்சிருச்சுடா சாமி அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. ஸோ குக்கிங் டாஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் இடுப்பால் வந்துட்டு இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. சமைக்கிறதுக்கும் பெண்களோட இடுப்புக்கும் என்ன தொடர்புன்னு நினைக்கிறீங்களா? இருக்கே. ஆண்கள் சமைக்கும்போது பெண்கள் எல்லாருமே தங்களுடைய இடுப்பில் கை வச்சுக்கிட்டே நிற்கணும், நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான புதுமையான ஒரு ஐடியாவை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாய்ஸ் வந்துட்டு கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் எப்படி இடுப்பில் கை வச்சபடியே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் நடந்து காட்டினாரு விஜய் விஷால். இது போன்ற விஷயங்கள்ல தானாவே வந்து சிக்கிடுறாரு விஜய் விஷால். அவர் நடந்து காட்டினதை பார்த்ததும் எனக்கு இந்த பாடி லாங்குவேஜில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி முதல்ல எதிர்ப்பு தெரிவித்தது மஞ்சரி தான். அதை கேட்ட விஷால் அடுத்த டாஸ்க்கு பண்ணணும்னு எனக்கு அபிப்பிராயம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அடுத்தது கோடு இருக்கிறதுல எங்களுக்கு அபிப்பிராயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்க சொன்னதை கேட்டு ஷாக் ஆகி வாயை பிளந்தபடியே பார்த்தாங்க மஞ்சரி. அவங்க சமைச்சு முடிக்கிற வரைக்கும் இடுப்பில் கை வச்சுக்கிட்டு ஓரமாக நிற்கணுமா, அதை எல்லா பொண்ணுங்களுமே பண்ணணுமா, லூஸாக நம்ம இந்த மாதிரி ஆர்ஜி ஆனந்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பொசுங்கி இருக்கிறாங்க. இடுப்பில் கை வச்சு நிற்கிறதுல சௌந்தர்யாவுக்கு உடன்பாடு தான், எங்களுக்கே கஷ்டமா இல்லை, நாங்களே ஒத்துக்கிறோம், ஆனந்திக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கிட்ட கேட்டாங்க சௌந்தர்யா. அவளுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஜாக்லின். மற்றவங்க இந்த டாஸ்க்கு பண்ண ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேப்டன் அருண் பிரசாத் சொல்ல எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஆனந்தி. இந்த இ*டுப்பு டாஸ்க்கு ரொம்ப மோசமானது, பெண்களை கலாய்க்கிறது போலையும் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் ஆனந்திக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், இதெல்லாம் மோசம் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் பார்வையாளர்களுமே வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இந்த இ*டுப்பு டாஸ்க் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.